கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுக்கும் சென்று வழிபட்டால் வாழ்க்கையில் 16 வகையான பேறுகளையும் செல்வச் செழிப்பையும் பெறலாம் என்பது ஐதீகம். 6 முகங்கள் கொண்ட முருகப்பெருமான் 6 வகையான கவலைகளை நீக்கும் வல்லமை படைத்தவர். 12 கரங்களால் அள்ளி கொடுக்கும் வள்ளலாக முருகன் அருள்பாலிக்கிறார். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த 6 தீப்பொறிகள் சரவண பொய்கையில் 6 குழந்தைகளாக மாறி பின்னர் பார்வதியால் ஒருவராக இணைந்ததே முருகப்பெருமான். இதனால் அவருக்கு காங்கேயன், சரவணபவன், கார்த்திகேயன் போன்ற பெயர்களும் உண்டு. ஆறுபடை வீட்டு பலன்கள் என்னவென்று தெரியுமா? திருப்பரங்குன்றம் திருமணம், மகிழ்ச்சி. தெய்வானை திருமணம் நடந்த இடம் திருச்செந்தூர், வெற்றி, பகை நீக்கம், சூரசம்ஹாரம். பழனி ஞானம், தெளிவான சிந்தனை, ஞானப்பழத்திற்காக நின்ற இடம். சுவாமி மலை கல்வி, தலைமை பண்பு, தந்தைக்கு உபதேசம் செய்த இடம். திருத்தணி கோபம் தணிதல், பணவரவு, சினம் தணிந்த இடம். பழமுதிர்ச்சோலை அறிவாற்றல், கல்வியில் வெற்றி, ஔவைக்கு அறிவுரை கூறிய இடம். வாய்ப்புள்ளவர்கள் இந்த 6 தலங்களுக்கும் சென்று வழிபட்டால் பயமற்ற வாழ்வும் பணவரவும் கூடும். இதுதான் ஆறுபடை வீட்டு பலன்கள். திருப்பரங்குன்றம் தெய்வானை திருமணம் நடந்த இடம். திருச்செந்தூர் சூரசம்ஹாரம். பழனி ஞானப்பழத்திற்காக நின்ற இடம். சுவாமி மலை தந்தைக்கு உபதேசம் செய்த இடம். திருத்தணி சினம் தணிந்த இடம். பழமுதிர்ச்சோலை ஔவைக்கு அறிவுரை கூறிய இடம். எனவே இந்த கார்த்திகை மாத சிறப்பாக ஆறுபடை வீடுகளில் முருகனை வழிபட்டால் 16 பேர்கள் நிச்சயம் கிடைக்கும், செல்வச் செழிப்பையும் பெறலாம்.